இந்த வீடியோவில் இரண்டு ஏக்கர் ஐம்பத்தி நான்கு சென்ட் சுத்தமான செம்மண் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இதில் நீங்கள் எண்பத்தஞ்சு சென்ட்டை கூட தனியாக பிரிச்சும் வாங்கிக்கலாம். இந்த இடத்துல கிணறு ஒன்று இருக்குது. ஒரு ஏக்கரின் விலையே ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் தாங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற ஜாயின் பண்ணிக்கோங்க. தூத்துக்குடி மாவட்டம் சில்லாநத்தம் கிராமத்தில் உருவாகி ஏற்றுமதி ஆரம்பிக்க உள்ள மின்சார கார் கம்பெனி இங்கே வருவதனால இன்று இந்த விலை இருக்கக்கூடிய இடம் நாளை எந்த அளவுக்கு உயரும்னு சொல்ல முடியாத நிலையில் இருக்குங்க. அப்படிப்பட்ட இடத்துல ஒரு ஏக்கரின் விலையே ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்துக்கு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தமாக இரண்டு ஏக்கர் ஐம்பத்தி நான்கு சென்ட் இருக்குங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக தூத்துக்குடி மாவட்டமில் ஒட்டப்பிடாரம் தாலுக்காவில் கங்கைகொண்டான் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குது. பக்கத்துலேயே கிராமம் இருக்குங்க. ஊருக்கு மிக அருகில் லொக்கேட் ஆகிருக்கு. சுற்றிலும் தோட்டம் இருக்குது. இது சுத்தமான செம்மண் விவசாய நிலம். இந்த இடத்திற்கு மூன்று கையெழுத்து இருக்குங்க. நீங்கள் குறைஞ்சபட்சமாக எண்பத்தி அஞ்சு சென்ட்டாகவும் பிரித்தும் வாங்கிக்கலாம். எண்பத்தஞ்சு சென்ட் வாங்குனீங்கன்னா கிணற்றுல பங்கு இருக்குது. அப்போ எண்பத்தஞ்சு சென்ட் தனியாக வாங்குனீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் வருதுங்க. நீங்கள் மொத்தமாக இரண்டு ஏக்கர் ஐம்பத்தி நான்கு சென்ட் வாங்குனீங்கன்னா ஏக்கரின் விலை ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம். எண்பத்தி அஞ்சு சென்ட் வாங்குனீங்கன்னா மொத்தமாக அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. இது எம்டி லேண்டுங்க. ஃபென்சிங், போர்வெல் எதுவும் இல்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டத்தில் இருந்து இபி சர்வீஸை எடுத்துக்கலாம். இந்த இடத்திற்கு பதினைந்து அடி மண் பாதை இருக்குது. தார் ரோட்டில் இருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு மேற்கு அமைஞ்சிருக்கக்கூடிய இடங்க இது. நியரில் தென்னை, மாமரம், கொய்யா, தேக்கு மரம், செவ்வந்தி பூ, கடலை, வாழை, எலுமிச்சம்பழ மரம், சவுக்கை மரம்னு அனைத்துமே இருக்குங்க. நேரில் வந்து பேசுகிறவங்களுக்கு விலையை கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.